விவேகத்துடன் செயல்புரியும் தன்மை உள்ள மீனராசிக்காரர்களை சந்திரமங்கல யோகம், நீச்சபங்க ராஜயோகம், கஜகேசரி யோகம் போன்ற யோகங்களுடன் 2021வது ஆண்டு உங்களை இனிதே வரவேற்கின்றது. தெய்வ அனுகூலத்துடனும் கிரகங்களின் பலத்துடனும் புதிய ஆண்டு உங்களுக்கு வாழ்வில் வசந்தத்தை ஏற்படுத்தும். சந்தோஷம், மன நிம்மதி கிடைக்கும். எடுத்த காரியம் வெற்றியை தரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். அடுத்தவர்களுக்கு சிறந்த ஆலோசனைகள் கூறி வழி நடத்தக்கூடிய ஒரு யோகம் ஏற்படும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். திருமணம், புது வீடு கிரகப்பிரவேசம், பூமி பூஜை, சஷ்டிப்த பூர்த்தி போன்ற இனிமையான சுப நிகழ்வுகள் ஏற்படும். சந்திரமங்கல யோகம், கஜகேசரி யோகம் இருப்பதால் எதிர்பாராத திடீர் தனயோகம் அமையும். கையில காசு பணம் தாராளமாய் நடமாடும். புதிய நிலபுலங்கள், பண்ணை நிலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். உங்களுக்கு சொந்தமான இடத்தில் வீடு கட்டக்கூடிய ஒரு யோகங்கள் அமையும். புதிய சொந்த வீடு, பங்களா, கார் வாங்கும் யோகம் ஏற்படும். வாழ்வில் சாதாரணமான நிலையில் இருப்பவர்கள் கூட மிகப்பெரிய கோடீஸ்வரராக மாறுவார்கள். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் எப்பொழுதுமே ஏறுமுகமாகவே இருக்கும். நாலா பக்கங்கள் இருந்தும் பணம் சேரும். சிலருக்கு உயர் பதவிகள், நல்ல பேர், புகழ், செல்வாக்கு ஏற்படும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும். நில தகராறுகள் தீரும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். சிலருக்கு தங்கம் வெள்ளியில் செய்யப்பட்ட பரிசு பொருட்கள் கிடைக்கும். கோவில் திருப்பணிகள் செய்யும் பாக்கியம் சிலருக்கு அமையும். செய்யும் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். பொருளாதார நிலை உயரும். வியாபாரத்தில் அமோகமான வகையில் லாபங்கள் ஏற்படும். விற்பனையும் வருமானமும் அதிகரிக்கும். தொழில் நிறுவனங்களை நடத்துபவர்களுக்கு சிறந்த அளவில் லாபங்கள் ஏற்படும். பல புதிய தொழில் ஸ்தாபனங்களை உருவாக்குகின்ற ஒரு சந்தர்ப்பங்கள் அமையும். தொழில் ரீதியாக வரவேண்டிய பாக்கி பணம் கிடைக்கும். அடமானம் வைத்த சொத்துக்கள், நகைகளை மீட்க நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பேர், புகழ், திறமை பல மடங்கு அதிகரிக்கும். சிலருக்கு வெளிநாட்டு உத்தியோகம், அரசு உத்தியோகம் கிடைக்கும். வேலை மாற்றம், புதிய வேலை கிடைக்கும். தற்காலிக வேலை நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைத்து நிரந்தரமாக ஆகும். எதிர்ப்புகள், தடைகள் விலகி மன நிம்மதி, மன மகிழ்ச்சி ஏற்படும்.